அன்புள்ள சகோதரர்களே, காரூனுடைய வரலாறை பற்றி அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இல்லைங்களா? அவனுடைய பிஹேவியர், அவன் செய்த விஷயங்கள் எல்லாம். ஸோ காரூனுடைய இந்த வாழ்க்கை வந்து அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனைகள், இது எல்லாமே வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து மாடர்ன் கேபிட்டலிசம் ஆகட்டும், கன்சியூமரிசம் ஆகட்டும், அவனுக்கு இருந்த அந்த அகம்பாவம், அரகன்ஸ், இதை பற்றிய இதற்கெல்லாம் மறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வரலாறாக இது இருக்குதுன்னு சொல்லலாம். மூசா மூசாவுடைய மக்கள் அவங்களுடைய இனத்துல ஒருவனாகிய காரூன் தன்னுடைய மக்களிடத்துல அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தான். அவனுக்கு நாங்கள் அளித்த செல்வத்துடைய திறவுகோள்கள் பல பல வலுவான மக்கள் என்ன செய்வாங்க, கூட பாரமாக இருந்தது. அந்த சாவியை தூக்கிட்டு போறதே அவரை பாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவு பெரிய சாவி என்று வரலாற்றுல சொல்லுவாங்க. அவன் வந்து ஃபிரௌன் அல்ல, ஆனால் அடிமைப்படுத்தப்பட்ட சமுதாயத்துடைய ஒரு கேபிட்டலிஸ்ட் என்று அவனை சொல்லலாம். அவன் வாளின் மூலமாக ஆட்சி செய்யவில்லை, மாறாக எதன் மூலியமாக ஆட்சி செஞ்சான்? எக்கனாமிக் டாமினேஷன் மூலியமாக, பொருளாதார ஆட்சியால் அவன் என்ன செஞ்சான்? அவனுக்கு ஒரு இடத்தை அவன் பிடித்து வைத்திருந்தான். அவனது அக அலங் அகங்காரம் வந்து செல்வத்திலிருந்து செல்வத்தில் இருந்தது. இன்னைக்கு பார்க்கலாம், உலக சக்திகள், பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிகள், இவையெல்லாம் வந்து அரசாட்சியால ஆட்சி செய்யல அவங்க, மாறாக செல்வத்தின் மூலம் தான் என்ன செய்யறாங்க, எக்கனாமிக் டாமினேஷன் மூலியமாக ஆட்சி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஸோ அவனது சிந்தனை எப்படி இருந்தது? காரூனுடைய சிந்தனை, அவன் என்ன சொன்னான்? இது எனக்கு கொடுக்கப்பட்டது, எதனால? என் அறிவினால் தான் இது எனக்கு கொடுக்கப்பட்டது, இது எல்லாம் என் அறிவால சம்பாதிச்சேன்னு என்று சொன்னான். அல் குர்ஆன்ல எழுபத்தி எட்டாவது ஆயத்தை நம்ம பார்க்கலாம், இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல. அவன் வந்து தன்னுடைய திறமைக்கும் அறிவுக்கும் ஒரு இதை கொண்டு பெருமை அடித்தான். அல்லாஹுவை மறைந்த மறந்தான் அவன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நியமத்து என்று அவன் சொல்லலை, மாறாக இதுதான் வந்து ஒரு கேபிட்டலிஸ்டுடைய அடிப்படை அகங்காரம் என்று சொல்லலாம். மனுஷன் வந்து தான் தன்னிறைவு பெற்றவன் என்று எண்ணுவது, இதை அல்லாஹ் கண்டிக்கிறான். தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஆறாவதுலேருந்து ஏழாவது வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த கேபிட்டலிசம் என்பது தௌஹீதை பொருளாதாரத்தால் மறுக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு சொல்லுவாங்க இல்லையா, நான் I am self made அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடுமையான உழைப்பு, ஸ்மார்ட்டாக உழைப்பது, இது வெற்றியை தரும் நேரடியாக என்று சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய விதியை வந்து அல்லாஹ்வுடைய விதி என்று இதை சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய பரக்கத்திலிருந்து நான் பெற்றேன் என்று சொல்ல மாட்டாங்க. மேலும் அவங்க சமூ அவங்ககிட்ட சமூக பொறுப்பு இருக்காது பெரும்பாலான நேரத்துல. ஸோ பொருளாதாரம், செல்வமே அதுவே வெற்றி கிடையாது, மாறாக அது ஒரு சோதனை, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ஒரு சோதனை. ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய செல்வம் ஆகிரத்துக்கான சாதனமாக இருக்கணுங்க. ஆகிரத்தில் வெற்றி அடைவதற்கான ஒரு சாதகமான இருக்கணுமே தவிர தனி மனித பெருமைக்கான அடைய அடி அடையாளமாக அது இருக்கக்கூடாது. இந்த துன்யாவை அனுபவிக்கலாம் அந்த மனிதர், ஆனால் அகங்காரம் இல்லாமல் அநியாயம் செய்யாமல் அவர் என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய விஷயங்களை அவர் அனுப அனும அனுபவிக்கலாம். ஸோ அவன் தன்னுடைய மக்களிடம் வலம் வரும்போது ஆடம்பரத்தோடு வெளிப்பட்டான். உலக வாழ்க்கையை நாடக்கூடியவங்க என்ன சொன்னாங்க, காரூனுக்கு கிடைச்சது போல நமக்கும் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அல் குர்ஆன்ல பார்க்கலாம் நம்ம இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்பதாவது வசனம்.
மக்கள் அவனுடைய நடத்தையை பார்க்கவில்லை, மாறாக செல்வத்தை தான் என்ன செஞ்சாங்க, புகழ்ந்தாங்க. அந்த சமூகமே அவனுடைய ஆடம்பரத்தினால் மயக்கம் மயக்க நிலையில இருந்தது. ஸோ இன்றைக்கு பார்க்கலாம், சமூக ஊடகங்களாகட்டும், பிராண்டுகளாகட்டும், புகழ் கலாச்சாரமாகட்டும், மேலும் வந்து மக்கள் வந்து தக்குவாவினால் அல்ல, மாறாக பொருள் வசதியில் பொருள் வசதி இதனால என்ன செய்யறாங்க, தங்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. நம்மகிட்ட தக்குவா இருக்கே என்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவதில்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சோதனை இருக்கு. என்னுடைய சமுதாயத்தின் சோதனை செல்வம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். ஸோ வந்து இன்றைக்கும் பார்க்கலாம் இல்லையா, நம்ம உலகத்துல நாங்க வந்து முன்னேறியவர்கள், எங்களது நாகரிகம் விழவே விழாது. ஆனா குர்ஆன் என்ன கூறுகிறது? நிச்சயமாக இப்படிப்பட்ட சித்தாந்தங்கள் வந்து தவறான கொள்கைகள் வந்து அழிவைத்தான் உண்டாக்கும் என்று கூறுகிறது. ஸோ அகங்காரத்துடைய முடிவு என்ன ஆயிற்று? அவனையும் அவனுடைய வீட்டையும் நாம் என்ன செஞ்சோம், பூமிக்குள் அப்படியே அல்லாஹ் அமிழ்த்து விட்டான். அவன் பூமிக்குள்ள போய்கொண்டே இருப்பான். அவனுடைய உடலை மட்டுமல்ல, மாறாக அவனுடைய பொருளாதாரத்தையும் என்ன செஞ்சான், அல்லாஹ் அழித்தான். ரெண்டாயிரத்தி எட்டோடைய ஃபைனான்சியல் கிரைசிஸ் நமக்கு எல்லாமே தெரியும்ல. அகங்காரத்தோடு சுத்தி கொண்டிருந்த எத்தனை அமைப்புகள் வீழ்ந்தன பொருளாதார நெருக்கடியால இரண்டாயிரத்தி எட்டுல நம்ம பார்க்கலாம். ஆனா கல்வியுடையவங்க என்ன சொன் சொன்னாங்க, நம்பிக்கையோடு யார் நல்ல அமல்கள் செய்யறாங்களோ அவங்க கிட்ட தான் அல்லா இடத்துல சிறந்த விஷயம் இருக்கிறது என்று சொன்னாங்க இந்த காரூனுடைய விஷயத்துல. ஸோ வந்து பெரும்பாலான மக்கள் காரூனை பட்டு பொறாமைப்பட்டார்கள். ஆனால் கல்வியுடையவர்கள் அவனை கொண்டு எச்சரித்தார்கள், மறுமையை நினைவூட்டினார்கள். ஸோ எல்லா செல்வந்தர்களும் வந்து அல்லாவால அசி எப்படி சொல்றது, பிளெஸ் பண்ணப்பட்டவங்க அப்படின்னு கிடையாதுங்க. நிறைய பேர் சோதனையில இருக்கிறாங்க. சோதனையில தோல்வி அடைபவர்கள் தான் அதிகம். ஸோ வெற்றியின் அளவுகோல் என்பது தக்வா, நற்பண்பு, இதுதாங்க அல்லாவுடைய செல்வத்தை அல்லாவுடைய பாதையில செலவு செய்வது. ஸோ இந்த கேபிட்டலிசம் நாடக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம், அகங்காரம், சுரண்டல், போட்டி, இதைத்தான். ஆனால் இஸ்லாம் என்ன நாடுகிறது? நீதியை நாடுகிறது, ஜக்காத்தை நாடுகிறது, சகோதரத்துவத்தை நாடுகிறது. மனிதன் சொல்லக்கூடியவனா இருக்கிறான், என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம் என்று. ஆனா உண்மையில அவனுடைய செல்வம் எது? அவன் உண்டு கழித்ததும் உடுத்தி கிழித்ததும் தான். அல்லாஹ்வுக்காக என் எதை முற்படுத்தினானோ எதை கொடுத்தானோ அதுதான். சஹீஹ் முஸ்லீம்ல நம்ம பார்க்கலாம் ஹதீஸை. ஸோ இந்த ஹதீஸ் வந்து கன்சியூமரிசத்தோட கேபிட்டலிசத்தோடைய அகங்காரத்தை முறியடிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இந்த கேபிட்டலிசமுடைய தத்துவம் என்ன? மனிதன் தான் உரிமையாளன், மனிதன் தான் முடிவு செய்யக்கூடியவன், மனிதன் தன்னிறைவு பெற்றவன் என்று. ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகிறது? இதற்கு மாறாக அல்லாஹ் தான் உரிமையாளனாக இருக்கிறான் எல்லாவற்றிற்கும், அல்லாஹ் தான் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் தான் சோதிப்பவனாக இருக்கிறான். ஸோ இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நடைமுறை பாடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் ஜக்காத்தை சரியாக கொடுத்து வர வேண்டும், சதகாக்களை வாழி வாங்க வேண்டும், எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும், பெருமை எடுத்துக்கொண்டு சுத்தக்கூடாது, மரணத்தை என்றுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், காரூனை விழுங்கிய பூமி நம்மையும் விழுங்கும் என்ற அச்சம் நமக்கு இருக்கணும். ஸோ ஆடம்பரத்தால் அல்ல, நாம் எதை கொண்டு போட்டியிட வேண்டும்? சொர்க்கத்திற்காக நன்மையில போட்டியிட வேண்டும் ஒவ்வொருக்கு ஒருவர். ஸோ வட்டி, ரிபா இது போன்ற விஷயங்களை வந்து முஸ்லிம் சமுதாயம் அறவே ஒதுங்க வேண்டும்.